எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் நாள். நாளைய தினம் பௌர்ணமி, கிரிவலம் செய்ய ஏற்ற நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய யோகம் பனிரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை அதிகண்டம், பின்பு சுகர்மன் நாம யோகம். இன்றைய கரணம் இரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் அவிட்டம், சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம், சந்திராஷ்டம ராசி கடகராசி. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான விசேஷங்களை பார்ப்போம். இன்றைய நாளில் சனிக்கிழமைகள்ல எப்பொழுதுமே சிவ வழிபாடு மேற்கொள்வதும் ஒரு சிறப்பை தரும். சனீஸ்வரர் கிரகங்களினால் ஏற்படுகின்ற தோஷ நிவர்த்திக்கு ஏற்ற நாள் சனிக்கிழமை, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரங்க எப்படி உடலில் ஏற்படுகின்ற பிணியை தடுத்து கொள்ளலாம்? அவிட்டம்னு எடுத்துக்கிட்டாலே இந்த நாளமில்லா சுரப்பிகள் வேலை செய்யாது. அந்த நாளமில்லா சுரப்பிகள்ல பிரச்சனைகள் உண்டாக்கி கொடுக்கும். அதனால இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நாளமில்லா சுரப்பிகள்ங்கிறது உள்தன்மை, அதாவது நம்ம அகத்தன்மையில அது எல்லா விதமான செயல்களையும் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது அவிட்டத்துக்கு ஏன் இருக்குன்னா, அவிட்டமே செவ்வாயோட நட்சத்திரம் தான். ப்ரெஷர் பாயிண்ட்டுக்குள்ள அதிகம் போயிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நோயை உண்டாக்கி கொடுக்கும். நீங்க அந்த ப்ரெஷரை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, ப்ரெஷர் எப்படி கம்மி பண்ணணும்? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமைதி, தியானம். எது நடந்தாலும் இறைவனோட செயல், நம்ம கையில் எதுவும் இல்லை. பேட்டரி மாதிரி தான் நம்ம ஒரு சார்ஜ் போட்டு வச்சுக்கிட்டோம். அவிட்டனாவே பேட்டரி செல். அப்போ அது சார்ஜ் இருக்கிற வரலும் ஓகே, சார்ஜ் குறைஞ்சா நம்ம சார்ஜ் ஏற்றிக்கணும். அந்த சார்ஜ் ஏத்துறது தான் இறை வழிபாடு.
சார்ஜ் ஏற்றுனா தியானத்தன்மை, சார்ஜ் ஏற்றுனா உழை உடல் உழைப்பு இல்லாத உடல் பயிற்சி. இத்தனையும் நீங்கள் செய்து வந்தீர்களானால் உடலில் ஏற்படுகின்ற இந்த நாளமில்லா சுரப்பிகளால் ஏற்படுகின்ற பிரச்சனையும் தீர்ந்து மனமகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பு உண்டு. வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய கிரக நிலவரங்கள் சற்று ஒரு எதிர்பாராத செலவினங்களை தருவதை போன்ற அமைப்புகள் உள்ளது. எதிர்பாராத செலவுன்னா ஒன்று பிள்ளைகளால் அல்லது பயணத்தால் தேவையற்ற விரயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வம்பு வழக்குன்னு சொல்லுவோம். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். சிறப்பான நாள் மட்டும் இல்லை, கொஞ்சம் அடுத்த கட்ட நகர்வுக்கான எல்லா முயற்சிகளையும் இந்த நாளை நீங்க செய்யலாம். அது அத்தனையும் உங்களுக்கு இன்று வெற்றி பெறும். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான அமைப்பு, மேன்மை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வெற்றி, கேளிக்கை, கொண்டாட்டம், மகிழ்ச்சி அத்தனையுமே இன்று உங்களுக்கு இருக்கிறது. நீ சந்திராஷ்டமத்திலிருந்து விடுதலை ஆகி வந்துட்டீங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கொடுத்துருச்சு. இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் இருந்த போதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது சந்தோஷத்தை தரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாளைக்கு சந்திராஷ்டமா இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீங்க எப்போதுமே இறை வழிபாடுன்னும் போது பெருமாள் ஆலயங்கள் சென்று வழிபாடு மேற்கொள்வது மட்டுமே சிறப்பாய் தரும். அதுவும் இந்த சனிக்கிழமைகள்ல நீங்க சென்று வரும்போது இந்த மாதிரி எந்த கெடுதலும் உங்களுக்கு வராம அது பாதுகாத்து கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பு. இந்த மூன்று கிரக சேர்க்கை, அதாவது வெற்றியும் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு, ரகசியமும் உண்டுன்றக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நாள்ல வந்து வெற்றி, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கைகள் உண்டு. அதே மாதிரி தொழில் அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. தந்தை வழி உறவுனால கொஞ்சம் எச்சரிக்கை தேவை, கவனம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் நீங்க வந்து இதற்கு முன்னாடி செய்த அத்தனைக்கும் வெற்றி கிடைக்கும். நீங்க சாதாரணமா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, அது உங்களை ஜெயிக்க வைக்கும். அப்போ அந்த வார்த்தையில் இல்ல, நீங்க அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற சொல் உங்களுக்கு வாக்குப்பளித்தம். அதே உங்களுக்கு பயன்படுத்துங்க, உங்கள் குழந்தைகளுக்கு பயன்படுத்துங்க. என் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும், என் மகள் நன்றாக இருக்க வேண்டும், என்னை சுற்றி இருக்கின்ற உற்றார் உணவு நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போதே அவங்க வெற்றி அடைகிறாங்க, நீங்களும் வெற்றி அடைவீங்க. இப்ப நம்ம சொல்லுவோம், ஒருத்தர் சபிக்கும் போது உனக்கு இன்று உனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கட்டும் என்று திட்டி விடுங்கள், அது அவர்களுக்கு ஒரு மடங்கு கிடைத்தால் உங்களுக்கு இரு மடங்கு கிடைக்கும் சொல்றாங்க இல்லையா? தலை சொல் சொல்லுவாங்க, வாய்ச்சொல் தலை மூட்டம் சொல்லுவாங்க, தலைக்கு தான் மூட்டை. அது மாதிரி நல்ல சொல்களை பயன்படுத்துங்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க, பயணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் வெளிநாட்டு பயணங்கள் இன்று இப்போ இந்த நாள்ல வந்து முயற்சி பண்ணும்போது சிறக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கின்ற துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். இந்த நாள் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பை தரக்கூடிய அமைப்பு உங்களிடம் உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். இருந்தாலும் பரிவு பட்சணம் காட்டக்கூடாது. சில பேருக்கு சில பேருக்கு காட்டணும். எது எதை எங்கெங்க செய்யணுமோ அதை அதை செய்யணும். எல்லோரிடத்துலையும் கோபம் அந்த மாதிரி ஒரு தேவையற்ற விஷயங்களை நீங்க பயன்படுத்துறது வந்து குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். சனாதிபதியின் பார்வை ஒரு அற்புதத்தை நோக்கி உங்களை கொண்டு போய்கிட்டு இருக்குது. ரெண்டாம் இடத்துல சந்திரன், அதுவே வந்து பிளஸ் தான். அப்போ தனம் தானியம் புத்திர பாக்கியஸ்தானங்கள் இன்னைக்கு வெற்றி அடைய வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையா இருக்கிறத விடவும் நல்ல ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டத்தை அடையுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். ஒரு மனசு மட்டும்தான் கொஞ்சம் குழப்பத்துக்குள்ள போய்கிட்டு இருக்குது. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, தெளிவாயிடுவீங்க. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அது வந்து அன்னை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேற்கொண்டாலே இந்த நாள் உங்களுக்கு வந்து அனுகூலத்தை ஈட்டு வந்து தருவாள் என் அன்னை. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டம், புகழ் அத்தனையும் கிடைக்கும். ஏன்னா ரெண்டு விஷயம், இந்த வார்த்தைகளை யாரும் கொடுக்காதீங்க, இன்னைக்கு தரேன்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் வெளியில வந்து வாங்குறத முதல்ல நிறுத்துங்க, கடன் வாங்குறத நிறுத்துங்க. ஆண்கள் தான் அப்படி செய்யறாங்கன்னா பெண்களும் இப்ப கும்பராசியில் இருக்கவங்களும் அப்படிதான் செய்றீங்க. எது தேவையானாலும் தன்னால் என்ன முடியும் அப்படின்னு ஒரு பட்ஜெட்டுக்குள்ள வந்து இருந்தீங்கன்னா இந்த கும்பங்கள்லாம் பயம் இல்லாம ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. இந்த நாள் ஒரு புகழ்மிக்க ஒரு நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். இருந்தாலும் உங்களுக்கு சற்று தலைவலி வந்து நீங்குவதற்கு போல சில பிரச்சனைகள் வந்து மதியத்துக்கு பிறகு நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.